Hi friends, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மஹாலய அமாவாசை இருபத்தி ஒன்றாந்தேதி ஒன்பதாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. இந்த நாள் ரொம்பவும் விசேஷமான நாள்னு சொல்லுவாங்க. மற்ற மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை காட்டிலும் மஹாலய அமாவாசை அப்படின்றது ஏன் முக்கியம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை பெற மிகச்சிறந்த நாள் அப்படின்னு பார்த்தா இந்த மஹாலய அமாவாசை மட்டும்தான். அதோட ரகசியத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மாதத்திலும் அமாவாசை வருது, ஆனால் அந்த நாட்களில் நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதில்ல. அதே மாதிரி படையல் அப்படின்றது எல்லாருமே அந்த மாதத்தில் வைக்க மாட்டாங்க. வழிபாடுமே பெருசாக யாருமே முன்னோர்களுக்கு பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதத்தில் வைக்கிறப்போ அதை அவங்க ஏற்றுக்கிறாங்களா இல்லையா, அவங்க நமக்கான ஆசையை கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். அதனால் எந்த ஒரு மாதத்துலேயுமே வந்து எல்லா மாதத்துலேயும் நம்ம கொடுக்க மாட்டோம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க என்னைக்கு இறந்தாங்களோ அந்த நாள் அன்னைக்கு அவங்களுக்கு படையல் போட்டு சாமி கும்பிடுவாங்க. சில பேர் அவங்க இறந்த திதி அன்னைக்கு அடுத்த வருஷம் அந்த திதியில சாமி கும்பிடுவாங்க. சில பேர் வந்து இந்த பொங்கலுக்கு, மாட்டு பொங்கலுக்கு சாமி கும்பிடுவாங்க. இல்லைன்னா ஆடி அமாவாசைக்கு சாமி கும்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேருக்கு நிறைய வழக்கங்கள் இருக்குது. ஆனால் மாதம் மாதம் அமாவாசை வருதுல்ல, அந்த அமாவாசையிலுமே வந்து நம்ம அவங்கள நினச்சி அவங்களுக்கு நம்ம செய்கிற சாப்பாட்டுலேருந்து கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு போயிட்டு காக்காக்கு வச்சோம் அப்படின்னா கூட அவங்களுமே வந்து அதை ஏற்றுப்பாங்க தான். ஆனால் அதுலேயுமே வந்து பெரிய அமாவாசை அப்படின்றதுன்னு சொன்னீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் வர மஹாலய அமாவாசை தான் வந்து ரொம்ப பெரிய அமாவாசை. இது வந்து பல பேருக்கு வந்து இது தெரிஞ்ச விஷயம். மாதம் மாதம் வைக்கிறத அவங்க ஏற்றுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு தெரியறதுனால நிறைய பேர் அதை பண்ணுறதில்ல. அதனால தான் இந்த மாதத்தில் வர அமாவாசையை எல்லாருமே சிறப்பாக பண்ணுறாங்க. ஏன் இந்த மாதத்தில் வரது வந்து ரொம்ப பெருசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புராணங்களில் வந்து சொல்லப்பட்டிருக்கு, இந்த நாளில் முன்னோர்கள் எல்லாருமே வந்து கூட்டம் கூட்டமாக நம்ம பூமிக்கு இறங்கி வருவாங்களாம். அதே மாதிரி நம்மளோட குடும்பத்தார் நமக்கு என்ன செஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்காக வருவாங்களாம். அதாவது அவங்களுக்கு நீங்கள் சின்னதாக ஒரு பொருள் ஏதோ ஒன்று உங்கள் கையால் செஞ்சாலும் சரி, இல்லை அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ற ஒரு பொருளை நீங்கள் வாங்கி வச்சாலுமே சரி, அதை கூட அவங்க ரொம்ப சந்தோஷமான நிலையில் ஏற்றுப்பாங்களாம். அதாவது நீங்கள் வந்து சின்ன தீபம் உங்கள் வீட்டில் ஏற்றுனா கூட போதும், அது கோடி புண்ணியத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். அந்த நாளில் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சா சாமி தனியாக கும்பிடுறவங்க அவங்களுக்காக அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்களோட ஃபோட்டோ ஏதாவது இருந்தால் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஃபோட்டோவுக்கு சந்தனம் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுட்டு பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை மட்டும் முக்கியமாக செய்யுங்க. இல்லை வந்து என்னால் அவ்வளோலாம் மெனக்கட முடியாது, எனக்கு வந்து அந்த அளவுக்கு டைம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, ஆனால் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் உங்கள் நிறைய பேருக்கு ஃப்ரீயாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாள் நம்ம வருஷத்தில் செய்ய போகிறோம். அவங்கள மகிழ்ச்சியோடு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்க நம்ம குடும்பத்துக்கு நமக்கு வேண்டிய எல்லாத்தையும் எந்த ஒரு தடையும் இல்லாமல் வந்து சேர்றதுக்கு ரொம்ப உதவி பண்ணுவாங்க. ஸோ அதனால் பிடிச்ச மாதிரி பண்ண பாருங்கள். இல்லை என்னால் அது முடியல அப்படின்றவங்க நீங்கள் என்ன பண்ணலான்னா, சாதம், சாம்பார், அந்த நாளில் முக்கியமாக வாழைக்காய் வந்து பொரிப்பாங்க. ஸோ வாழைக்காவும் அவங்களுக்கு பொரித்து வச்சுடுங்க. அது போக உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. அப்படி இல்லை என்னால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அவங்க ஏதாவது ஒன்று விரும்பி சாப்பிட்ருப்பாங்க அந்த காலத்தில். அந்த மாதிரி ஏதாவது பொருள் வந்து கடையில் விற்கலாம். ஒரு ஜூஸ் பாட்டிலாக இருக்கலாம், இல்லை ஏதாச்சும் வந்து கடையில் வாங்கி சாப்பிட்ற அந்த காலத்துலலாம் பெருசாக எதுவும் இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு பாக்கெட் ஏதாவது ஒன்று இருந்தால் அவங்களுக்கு வாங்கி வச்சு அந்த படையலை அவங்களுக்கு முன்னாடி படைச்சி நீங்கள் அவங்கள நல்ல மனசார நினச்சி வேண்டிக்கோங்க. என்னால் முடிஞ்சது இதுதான், நான் வச்சு உங்களை கும்பிடுறேன், எனக்கு நீங்கள் எல்லா விதத்துலேயும் ஆசீர்வாதமாக இருக்கணும். இதை கும்பிடுறதுக்கு முக்கியமான காரணமே நம்ம எந்த ஒரு தடையும் இல்லாமல் நம்ம என்ன விஷயம் பண்ணாலும் அது சிறப்பாகவும் நல்லா நம்ம வளர்ச்சி அடையணும் அப்படின்றதுக்காக தான் அவங்கள வந்து நம்ம முன்னால் தான் நம்ம முன்னோர்களை வந்து நம்ம கும்பிட்றோம். ஸோ அந்த மாதிரி மனசில் நினச்சிட்டு நீங்கள் ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம் இதெல்லாம் காமிச்சதுக்கப்புறம் அந்த கற்பூரம்லாம் அணைஞ்சதுக்கப்புறம் அந்த இலையில படைச்ச எல்லாத்தையும் கொஞ்சோண்டு இலையில எடுத்து வச்சுட்டு நீங்கள் காக்காய்க்கு எடுத்துகிட்டு போய் ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிடுங்க. அந்த காக்கா வந்து எடுத்துச்சு அப்படின்னா அவங்க ரொம்ப சந்தோஷமாக அவங்க எந்த பொருள் எடுக்கிறாங்கன்றத ஃபஸ்ட் நோட்டீஸ் பண்ணுங்கள் முடிஞ்சால். ஏன்னா அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான பொருளாக கூட இருக்கலாம். நெக்ஸ்ட் இயர் அதை வாங்கி மறுபடியும் வச்சு நீங்கள் வந்து சாமி கும்பிடலாம். ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா அவங்களோட ஆசீர்வாதம் என்றைக்குமே எப்பயுமே நம்ம கூடவே இருக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகமும் கூட. இந்த நாளில் முக்கியமாக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக உங்களால் எதுவுமே பண்ண முடியலனாலும், என்னால் வந்து சாமி கும்பிட முடியல, எனக்கு வேலை இருக்குது, நான் ஊரில் இருக்கேன், what ever it is, நீங்கள் என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருந்தாலும் யாரோ ஒருத்தருக்காவது சாப்பாடு அப்படின்றது உங்கள் கையால் வாங்கி கொடுங்க. உங்கள் வீட்டில் வந்து அப்பா அம்மா இல்லாமல் இருக்கலாம், இல்லை மாமனார் மாமியார் இறந்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரி உள்ளவங்க நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் செய்யக்கூடிய சூழ்நிலையில் நான் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் கையால் ஒரு பத்து பேருக்கு முடிஞ்சால் சாப்பாடு வாங்கி கொடுங்க. அப்படி இல்லை நான் ஒருத்தருக்குனாலும் சாப்பாடு வாங்கி தரேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் மனசார உங்களுக்கு என்ன பிடிக்குமோ, அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது அவங்களுக்கு வாங்கி சாப்பாடாக கொடுங்க. அந்த ஆசீர்வாதமுமே ரொம்ப பெரிய ஆசீர்வாதம். அவங்க வந்து கண்டிப்பாக மனசாரி உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத அவங்களுமே வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்கும் போது, இல்லாதவங்களுக்கு வாங்கி தரும்போது அவங்க முகத்தில் ஒரு சந்தோஷம் வரும்ல, அந்த சந்தோஷம் உங்களை நல்லா வாழ வைக்கும்.
அதே மாதிரி நிறைய பேர் தர்ப்பணம் பண்ணுவாங்க. தர்ப்பணம் பண்ணுறவங்க வழக்கமாக இருந்தால் தர்ப்பணம் பண்ணிக்கோங்க. இல்லை தர்ப்பணம் பண்ண மாட்டோம், இது எங்களுக்கு அதை பற்றிலாம் தெரியாது அப்படின்றவங்க உங்கள் மனசில் நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும், நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அப்படின்றத நினச்சாலே போதும். அதே மாதிரி சாமியெல்லாம் கும்பிட்றீங்க அப்படின்னா வீடு சுத்தமாக இல்லைன்னா வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா வந்து நீங்கள் தொடச்சி பெருக்கி தொடச்சி எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சாமி கும்பிடுங்க. இதே மாதிரி பண்ணிங்க அப்படின்னா உங்களோட முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பயுமே கிடைக்கும். நம்மளோட குடும்பத்தில் அமைதியும் ஆரோக்கியமும் பணவரவு நல்லாயிருக்கும், நம்ம நல்ல வளர்ச்சி அடைவோம், நமக்கான தடைகள் எல்லாம் நீங்கி நம்மளோட முன்னோரோட ஆன்மாவும் சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் நம்மளோட அவங்களோட வாரிசான நமக்கும் நல்ல பலனே கிடைக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதாரண அமாவாசையில் அவங்க ஏற்றுக்கிறாங்களா ஏற்றுக்கலையா நமக்கு தெரியாது. ஆனால் அன்றைக்கும் பண்ணாலுமே ரொம்ப சிறப்பு தான். ஆனால் இந்த மஹாலய அமாவாசை அப்படின்றது உறுதியாக சொல்கிறேன், நீங்கள் என்ன பண்ணாலும் அவங்க கண்டிப்பாக அதை ஏற்றுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக உங்களை வந்து ஆசீர்வதிப்பாங்க. அதனால தான் இந்த நாள் ரொம்ப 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 முக்கியமான நாளுமே கூட. இந்த மஹாலய அமாவாசை நாளில் நீங்களும்